ஒரு காலத்தில் மதுரையில் கரும்புச்சாறு கடையில் வேலை பார்த்து வந்த சங்கர் பிற்காலங்களில் தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடியன் ரோபோ சங்கர் என்ற அங்கீகாரத்தை தொட்டார் என்றால் அதற்கு பின்னால் பல வருட உழைப்பு இருக்கிறது. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் எம் ஏ எக்கனாமிக்ஸ் படித்திருக்கும் சங்கர் சிறு வயதில் ஆணழகன் போட்டிக்கு முயற்சி செய்து கொண்டே கரும்புச்சாறு கடையில் வேலை பார்த்து வந்தாராம். பின்னர் தனது தீராத மிமிக்ரி ஆசையால் சன் டிவியில் ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் மூலம் தமிழ்நாட்டு மக்களிடையே பிரபலமடைந்த ரோபோ சங்கர் பல தொலைக்காட்சிகளில் தனது பல குரல் வித்தையை காட்டி மிரட்டி இருக்கிறார். ஒரு நடிகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்தின் தர்ம சக்கரம் திரைப்படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்தவருக்கு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா திரைப்படமே ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. பின்னர் பல திரைப்படங்களில் முன்னணி காமெடியனாக நடித்துக் கொண்டிருந்த ரோபோ சங்கர் ஒரு கட்டத்தில் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி மஞ்சள் காமாலை நோயினால் இறந்து போய்விடுவார் என கூட செய்திகள் வெளியாகின. தற்போது நோயிலிருந்து மீண்டு நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்று வருகிறார். santhanam ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா என்ற சின்னத்திரை நிகழ்ச்சியின் மூலம் தமிழ் ரசிகர்களிடையே பிரபலமானவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உஷா என்ற பெண்ணை திருமணம் செய்த கையோடு சிம்புவின் மன்மதன் திரைப்படத்தில் நடித்து அசத்தி இருந்தார். முதல் திரைப்படத்திலேயே ரசிகர்களின் மனதை வென்றதால் விஜயின் அழகிய தமிழ் மகன், அஜித்தின் பில்லா, சூர்யாவின் சிங்கம் டூ என அடுத்தடுத்ததாக இவரது காமெடி காட்சிகள் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் மறுக்க முடியாத காமெடி நாயகனாக உருவெடுத்த santhanam பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் முன்னணி நகைச்சுவை நடிகராக உயர்ந்தார். தொடர்ந்து நகைச்சுவை நாயகனாக பல திரைப்படங்களில் அசத்தி வந்தவர் திடீரென கதாநாயகன் அவதாரம் எடுத்தார். கண்ணா லட்டு திங்க ஆசையா திரைப்படத்தில் இரண்டாம் கட்ட கதாநாயகனாக நடித்தவர் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தின் மூலம் முழுநேர கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு பிறகு காமெடியனாக நடிப்பதை குறைத்துக் கொண்ட santhanam தில்லுக்கு துட்டு, ஏ ஒன் என சில திரைப்படங்களில் ஹீரோவாக இவர் நடித்திருந்தாலும் காமெடி சந்தானத்தையே இன்று வரை தமிழ் சினிமா ரசிகர்கள் விரும்பி வருகிறார்கள். விஜய் டிவி ramar ஒரு காமெடியனாகவும் நகைச்சுவை நடிகராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு இவர் ஒரு அரசு அதிகாரி என்பது தெரியும்? ramar விஜய் டிவியில் ஒரு காமெடியனாக வேலை பார்த்து கொண்டே கிராம நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் மேலூரை பூர்வீகமாக கொண்ட ramar Krishnaveni என்பவரை திருமணம் செய்து தமிழக அரசால் நடத்தப்படும் குரூப் போர் தேர்வில் வெற்றி பெற்று தனது சொந்த ஊருக்கு அருகிலேயே சுக்காம்பட்டி என்ற கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவருக்கு மூன்று குழந்தைகள் உள்ள சூழ்நிலையில் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ தகவலை மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்களே தனது எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவில் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாவது: கொட்டாம்பட்டி ஒன்றிய கிராம ஊராட்சிகளில் நடைபெறும் ஆய்வின் போது சுக்காம்பட்டி கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக, அதாவது விஏஓவாக பணியாற்றும் சின்னத்திரை கலைஞர் விஜய் டிவி புகழ் ramar அவர்களை சந்தித்தேன் என பதிவிட்டுள்ளார். விஜய் டிவி ramar ஒரு விஏஓ என்பதை தெரிந்து கொண்ட அவரது ரசிகர்கள் பலரும் தற்போது அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள்.